அகங்காரம் அப்படின்னா என்ன? அகம் பிளஸ் காரம். உள் மனசுல ஒரு தான், நான் அப்படின்ற அகம், அகங்காரம், என்னாலதான் இது நடக்கும், நடத்தணும் அப்படின்ற எண்ணம் உள்ளுக்குள்ள இருக்கிறது. இது ரெண்டு வகைப்படும். ஒன்னு அநாகரிகமான அகங்காரம், இன்னொன்னு நாகரிகமான அகங்காரம். அது என்ன அநாகரிகமான அகங்காரம்? ரோட்டுல போறோம், ஒரு வண்டி நம்ம மேல அடிச்சுட்டான், அவன் நம்மளை திட்டுவான், ஐயோ பார்த்து போயா அப்படிம்பா. அது அநாகரிகமான அகங்காரம், பண்பாடற்றது, படிப்பறிவு இல்லாம கத்திட்டு போயிடுறது. அது என்ன நாகரிகமான அகங்காரம்? இது ரெண்டாவது வகை. இது எங்க நடக்கும் அப்படின்னா நம்ம வீட்டுல, சொந்தக்காரவங்க, ஆபீஸ்ல இங்கெல்லாம் நடக்கும். இன்னைக்கு ஒரு தப்பு பண்ணிடுவோம், அவர் கோவப்பட மாட்டாரு, நம்ம கிட்ட சிரிச்சு பேசிக்கிட்டே தான் இருப்பாரு, ஆனா பழி வாங்குவாரு. அதுக்கான ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வச்சு பண்ணிக்கிட்டே இருப்பாரு, எவிடன்ஸை கிரியேட் பண்ணுவாரு, எல்லாம் பண்ணிட்டு கண்டிப்பா பழிய வாங்காம விடமாட்டாரு, பழிய தீர்த்திடுவாரு. இது படிச்சவங்க பண்றது, பொறுமையா நிதானமா நின்னு கவனிச்சு பண்றது நாகரிகமான அகங்காரம். இது தீக்க என்னதான் வழி அப்படின்னா, எல்லாரும் ஒன்ன நல்லா புரிஞ்சுக்கணும். அதிகாரி மறையும் பொழுது அகங்காரமும் அதிகாரமும் மறைந்து விடும். அன்பு நிறையும் பொழுது, உள்ளத்தில் அன்பு நிறையும் பொழுது அகங்காரமும் அதிகாரமும் அழிந்துவிடும்.